ஹோட்டல் ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு கத்தரிகா பட்டாணி வச்சு ஒரு பச்சடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து மறைமலை நகரில் ஒரு ஹோட்டல், சாப்பிடவாங்கன்ற ஹோட்டலில் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்திரிக்காவை முதல்ல எண்ணெயில் போட்டு நல்லா இதை பொரித்து எடுத்துடலாம். இந்த கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் பொரித்து எடுத்துருவோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் இதை பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு பிடி உளுத்தம்பருப்பு நிறைய போட்டிருக்கேன். ஒரு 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 பிடி கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்துடலாம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பதத்து கத்திரிக்காய், வறுத்த கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அது இதை நல்லா செவக்கட்டும். கொஞ்சம் செவந்ததும் ஒரு பிடி சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸாக ரெண்டு சின்ன சின்னதாக தக்காளி, ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் ரெண்டு தக்காளி, அந்த ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், உளுந்தெல்லாம் கூட கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்துருச்சு. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து குட்டியூண்டு ஒரு ஒரு பு புளியாங்கொட்டை அளவுக்கு ஒரு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் காரப்பொடி சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு பாதி கத்திரிக்காவை இதில் போட்டுக்கலாம். போட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் இது வதங்கி வரட்டும். அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து பெருங்காயம் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சு இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஒரு ரொம்ப மையாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு மீடியமான பதத்தில் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு கடுகு போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிந்ததும் நல்லா படப்படன்னு பொரியுது பாருங்கள், பொரியட்டும். இப்போ இதில் மிச்சம் இருக்கிற கத்திரிக்காய் இருக்குது இல்லையா, இன்னும் கொஞ்சம் அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். பாதி கத்திரிக்காவை அரைச்சிட்டோம் மசாலாவில் போட்டு. இப்போ மீதி கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் போட்டிருக்கோம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வேக வச்ச பட்டாணி, அதாவது காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு வேக வச்சுருக்கேன். அந்த பட்டாணி ஒரு கப்பு இதில் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, ஆ இதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்பயும் அடுப்பு கொஞ்சம் நிதானமாகவே இருக்கட்டும், அடி பிடிச்சிரும். அப்பப்போ கொஞ்சம் அடுப்பை அதிகமாக பண்ணி அது அடுப்பு கொஞ்சம் குறையா பண்ணி நம்ம பண்ணிட்டா தான் அந்த எந்த பொருளுமே கொஞ்சம் நல்லா சமைஞ்சு வரும். இப்போ ஒரேடியாக பெரிய அனலாக வச்சாலும் வேஸ்ட் ஆகிடும், சின்ன அனலாக வச்சாலும் சரியாக வேகாது. அவ்வளோதான், ஒரு அருமையான ஒரு கத்திரிக்காய் பட்டாணி போட்ட ஒரு பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான சுவையில் இருக்கும், சரியான சுவையில் இருக்கும். நீங்கள் கத்திரிக்காவை தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்குது. இப்போ அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணி இறக்கி விட்டுறலாம். பாருங்கள், தட்டில் போட்டு காட்டுறேன். ரொம்ப செம்மையாக இருந்தது. பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.